வணக்கம். விஜயினுடைய பல பஞ்சு வசனங்கள் இருக்கு. அதுல ஒன்று ஃபேமஸான ஒரு வசனம் வந்து, கடுப்பேத்தனா கம்முன்னு இருக்கணும், உசுப்பேத்தனா உம்முன்னு இருக்கணும் அப்படின்றது. அது எந்த விஷயத்துல கடைபிடிச்சாரோ இல்லையோ, கரூர் விஷயத்துல விஜய் அதை கரெக்டாக கடைபிடிச்சாரு. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், அதிர்ச்சிகரமான ஒரு செய்திகள்லாம் வெளியில வந்தப்போ கூட அவர் வெளியில வந்து ப்ரெஸ்ஸுக்கிட்ட பார்க்கவும் இல்லை, எந்த விதமான தகவலும் சொல்ல, எதிர் முகாமிலிருந்தும் மீடியாக்கள்ல இருந்தும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலும் சொல்ல, கரெக்டாக வந்து பஸ்ஸில் வர வச்சாரு. பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே பேசுவேன்னு சொன்னவர் மீடியா கிட்ட பேசாம பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்கிட்ட பேசினாரு. தான் என்ன பேசணும் அப்படிங்கிறத கூட திரும்ப ப்ரெஸ்ஸில் வந்து பிரீஃப் பண்ணாம அந்த மக்களை வச்சு யாரை சந்திச்சாரோ அவங்கள வச்சு வெளியில போய் சொல்ல வச்சாரு. இது விஜயினுடைய ஒரு அப்ரோச். இப்ப கம்முன்னு இருந்த விஜய, உம்முன்னு இருந்த விஜய வெளியில கொண்டு வர வேலையை DMK பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. சார் சார்னா என்னது? இந்த அண்ணா யூனிவர்சிட்டி சார், அந்த சார் இல்லை. இந்த சார் என்னன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற வாக்காளர்கள் சரிபார்ப்பு. இந்த சார் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன் புதுசாக பண்ணலை, சுதந்திர இந்தியாவில் பல முறை பண்ணியிருக்கு. ஒரு கடைசியாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ பண்ணுற டைமிங் சரியில்லை. இதில் பிஜேபியினுடைய பெரிய சதி இருக்கு. பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, தனக்கு எப்படியும் வாக்களிக்க மாட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களையும், எஸ்சி மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான மக்களையும் இதுல இருந்து எக்ஸ்க்ளூட் பண்றதுக்காக தந்திரமாக அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றுவதற்காக திட்டமிட்டு செய்யற வேலை தான் இது. அதே மாதிரி தனக்கு வேண்டிய சில தப்பான இடத்துல இருக்கிற வாக்காளர்களை போலியா உள்ள சேர்த்து அது மூலமா ஓட்டு வாங்குறதுக்காக இவங்க பாக்குறாங்க அப்படிங்கிறதான் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய அலையன்ஸ் கட்சிகளுடைய ஒரு குற்றச்சாட்டு. இந்த விஷயத்தை வந்து பீகார்ல தான் முதல்ல வந்து தேர்தல் கமிஷன் ஆரம்பிச்சது. இப்போ எலெக்ஷன் அடுத்த வாரம் நடக்க போகுது. அது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான கருத்து சொல்றாங்க. பீகார்ல வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காகத்தான் இந்த வேலையை வந்து முன்கூட்டியே ஆரம்பிச்சாங்கன்னு. உண்மையில வந்து இது ஒமர் அப்துல்லா நல்லா சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தை. என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்ப்போம் இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம், பீகார் எலெக்ஷன் தான் வந்துருச்சு, இந்த எலெக்ஷன் முடியும் போது இந்த முடிவுகள் எப்படி இருக்குங்கிறத வச்சு இந்த சார் அப்படிங்கிறது வந்து பிஜேபி எதுக்காக பண்ணுச்சுன்றது தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார் வந்து பீகார் தேர்தல்களில் வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாம காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய வெற்றிக்கு வந்து வழிவகுத்தா சார்னால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுவோம். அல்லது பிஜேபி திட்டம் போட்டபடி ஜெயிச்சிருச்சுன்னா சார் மூலமா எலெக்ஷன் கமிஷன் வந்து தன்னுடைய கொத்தடிமையா வச்சுக்கிட்டு தன்னுடைய கைப்பாவையா வச்சுக்கிட்டு அவங்க சதி பண்ணி வாக்காளர்கள்லாம் நீக்கிட்டாங்க லட்சக்கணக்கில் வேண்டாத வாக்காளர்களை, அதாவது பிஜேபிக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சவங்க நீக்கிட்டு இப்போ ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிடுறது அப்படிங்கிறது அவருடைய முடிவு. ஒருத்தன் ஒரு சிட்டுக்குருவியை கையில பிடிச்சி வச்சுக்கிட்டான். வச்சுக்கிட்டு அந்த பக்கம் போறவனை கூப்பிட்டான். என் கைக்குள்ள சிட்டுக்குருவி இருக்கு, இந்த குருவி உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு கரெக்டாக சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டான். போறவனும் புத்திசாலி, அவனுக்கு தெரியுமா இந்த சிட்டுக்குருவி உயிரோட இருக்குன்னு நம்ம சொன்னோம்னா வீம்புக்குன்னு என்ன பண்ணுவான் இவன், கையை போட்டு அமுக்கி அதை கொன்று செத்து போச்சு பாரு நீ சொன்னது தப்புன்னு சொல்லுவான். இல்லை குருவி வந்து செத்து போச்சு உன் கைக்குள்ள, அது உயிரோட இல்லைன்னு சொன்னோம்னா பாரு இப்ப நீ சொன்ன தப்புன்னு குருவியை பறக்க விட்டுருவான். இதுல ரெண்டுத்துல என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு குருவி செத்து போச்சுன்னு சொன்னான். டக்குன்னு அவனும் கையை திறந்தானா குருவி பறந்து போச்சான். இவன் தோல்வியை ஒப்புக்கிட்டாலும் குருவியை காப்பாற்றணும் என்ற சந்தோஷத்தோட போனானாம்.
இந்த கதையை எதுக்கு சொல்றேன்னா, எதிர்கட்சிகள் இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒட்டுமொத்த பழியும் வந்து தேர்தல் கமிஷன் மேல போட்டு அது பிஜேபியினுடைய அடிமையா இருக்குன்னு சொல்லி இதுக்கான ஒரு நேரட்டிவை உருவாக்குறதுக்கு பாக்குறாங்க. இது வந்து தேர்தல் தோல்விகளுக்கான ஒரு முன்னோட்டமா அவங்க வந்து இப்பயே வந்து ஒரு திரைக்கதையை தயாரிச்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு பிஜேபி சொல்லுது. அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இல்லை, இது வந்து சிறுபான்மையினர் அந்த மக்களை நீக்கிறதுக்கான இதெல்லாம் கிடையாது, ஏகப்பட்ட அகதிகள் வெளிநாட்டுல இருந்து ரெக்கார்டே இல்லாம வந்து தங்கியிருக்காங்க, சில மாநில அரசுகள் வேணும்னே அவங்களை உள்ள கொண்டு வந்து தங்க வச்சிருக்கு, ஓட்டு அரசியலுக்காக தங்க வச்சிருக்கு, வேண்டியதெல்லாம் கொடுத்து அவங்களை திருப்திப்படுத்தி வச்சிருக்கு, அவங்களையெல்லாம் வாக்காளர்களா சேர்த்தோம்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம நாட்டுடைய பிரஜைகளே இல்லாதவர்களுடைய வாக்குகள் வந்து நம்ம தேர்தலில் எதிரொலிக்கும், அதனால வந்து மக்களுடைய விருப்பத்துக்கு மாறான ஒரு ஆட்சிகள் அமையும். அதனால நாங்க என்ன பண்றோம்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் மூலமா நாங்க நியாயமான விஷயத்தை செய்யின்னு தான் சொல்லியிருக்கோம். இது மூலமா அவங்க செய்ய போறது என்ன, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கவங்க ரெக்கார்டு இல்லாம தங்கி இருக்காங்க எல்லாம் கண்டுபிடிச்சு நீக்க போறாங்க. அவங்களெல்லாம் இவங்க என்ன பண்ண போறாங்கன்னாக்கா, டிடெக்ட் கண்டுபிடி, டெலீட் வாக்காளர் பட்டியலிருந்து தூக்கு, டிபோர்ட் திரும்ப அவங்க அவங்க நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு திருப்பி அனுப்பு, இந்த த்ரீ டிக்காக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. ரெண்டாம் தேதி சென்னை Accord hotel ல எல்லா கட்சிகளினுடைய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கு திமுக. அந்த கூட்டமே வந்து சார் அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேவையா இல்லையா, தேவையா இல்லையாங்கிறத விட தேவை இல்லை, ஏன் தேவையில்லை, இது மூலமா பிஜேபி செய்கிற சதி என்ன அப்படின்லாம் சொல்லி தமிழகத்தோட எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைச்சு ஒரு குரலா எதிரொலிக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய திட்டம். இந்த மீட்டிங்க்கு அவங்க என்ன பண்றாங்க, மூணு டீமா பிரிச்சு எல்லா கட்சிகளையும் அனைத்து கட்சி கூட்டங்கிறத கூப்பிடுறதுக்கு ஆள் அனுப்புறாங்க. அதுல தமிழ்நாடு வீட்டு வசதித்துறையினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, சேர்மன் பூச்சி முருகன், அவர் தலைமையில வந்து போன டீம் தான் வந்து விஜயை போய் கூப்பிடுறதுக்கு போயிருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட் போய் ஜி கே வாசனை கூப்பிடுறதுக்கு போறாங்க. ஜி கே வாசன் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, அவருடைய வீட்டுல வந்து இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்து விஜயகாந்த் வீட்டுக்கு போறாங்க. பிரேமலதாவும் சுதீரும் காசிக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கேயும் இல்லை, அவங்க கிட்டயும் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்து வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு ஃபோன் பண்றாங்க, கேளுங்க உங்க தலைவர் வரட்டுமான்னு கேளுங்க, விஜயை நாங்கள் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம், இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும்னு சொல்றாங்க. இல்லை எங்க மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடக்குது, அது ரெண்டு மணிக்கு முடிஞ்சிடும், முடிஞ்ச பிறகு வாங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. ஸோ இவங்க பனையூர் வீட்டுக்கு போறாங்க. பனையூர் வீடுங்கிறது கிட்டத்தட்ட விஜயனுடைய இப்போ ஆஃபீஸாவே மாற்றி வச்சிருக்கிறதுனால அங்கே போறாங்க. போகும்போது பூச்சி முருகனோட கூட யார் போறதுன்னா ராஜீவ் காந்தின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர், முன்னாள் பத்திரிகையாளர், இப்பவும் பத்திரிகையாளர் தான். அவர் வந்து பூச்சி முருகனுடைய முக்கியமான ஒரு உதவியாளராக இருக்காரு. ஸோ இவருக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் அந்த காலத்துலேருந்தே தெரியுங்கிறதால இவர் முதல்ல ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டோடனே வான்னு சொல்றாரு. அங்க இருக்க ராஜ்மோகன், விஜய் கட்சியுடைய ராஜ்மோகனையும் உங்களுக்கு தெரியும், சொன்ன உடனே போறாங்க. போனா எங்களை வாசல்லே வரவேற்கிறதே யாருன்னா பர்வேஷ் என்ற தம்பி, புதுக்கோட்டை தம்பி. அந்த புதுக்கோட்டை தம்பி வந்து விஜய் கட்சியில முக்கிய நிர்வாகியா இருக்காரு. ஆனா அவர் யாருன்னா கலைஞர் காலத்திலிருந்து திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். அவரை வந்து பூச்சி முருகன் போன்றவர்கள்லாம் ரொம்ப அறிமுகமானவர், அண்ணன் அண்ணே வாங்கனே வாங்கனேன்னு உள்ள கூட்டின்னு போறாங்க. ஆனால் விஜய் வந்து பார்க்க முடியல, இவங்களால பார்க்க முடியல. புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டோன்னு ரொம்ப சந்தோஷமா வாங்கி வச்சுக்கிறாரு. வரேன் வரல இந்த மீட்டிங்க்கு உத்தரவாதம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனா பழைய கதையெல்லாம் பேசிட்டு முதல்வர் நல்லா இருக்காரா விசாரிச்சான்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இவங்க வந்துடுறாங்க. ஓபிஎஸ் கூப்பிடுறதா இல்லையா அப்படிங்கிற விவாதம் ரொம்ப நேரம் நடந்திருக்கு. அவரையும் கூப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அநேகமாக கூப்பிட்டுருவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் கூப்பிடுறதுக்கு கடைசி வரலும் தயக்கம் இருக்கு. ஒரு கட்டத்தில் திமுக தரப்புல என்ன சொல்லிருக்காங்க, பிஜேபியை கூப்பிடவே வேணாம், அவங்க தெள்ள தெளிவா இந்த சார் வந்து வேணும்னு சொல்லிட்ட பிறகு அவரை கூப்பிடுறதுல அர்த்தமே இல்லை, விட்டுருவோம் அப்படிங்கிறது சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு பார்த்தா தான் என்ன அப்படிங்கிறது இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்க அந்த நிமிஷம் வரலும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு வர வச்சு அவர் வாயாலேயே வந்து பிஜேபிக்கு எதிராக அங்க பேச வச்சோம்னா அவங்க கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன கலகலப்பு பண்ணலாம், அதனால அவரை கூப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா சிலருக்கு இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. விஜய் வந்து என்ன பேச போறாரு, சாரை வந்து ஆதரிக்க போறாரா எதிர்க்க போறாரா? ஏன்னா இதுக்கு முன்னாடியே தொகுதி மறுவரையறை இருக்குல்லையா, மறுசீரமைப்பு, அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நடந்தப்ப கூப்பிட்டப்போ விஜய் வந்து கட்சியிலேருந்து ஆள் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து திமுக வந்து கூப்பிட்டது இணங்க வந்து பேசிட்டு தான் போயிருக்காங்க. ஆனா இந்த மீட்டிங் வரும்போது மொத்தமா சூழ்நிலை எல்லாம் மாறி இருக்கிறதுனால இப்ப விஜய் வந்து நேரடியா அவரே வர போறாரா, அவர் கட்சியிலேருந்து பிரதிநிதி அனுப்ப போறாரா? அப்படியே வந்தா இந்த சார் அப்படிங்கிறது இது வரலும் அவங்க நேற்று வரலும் வெளியில வந்து சார் வந்து வேண்டாம், அது வந்து பண்ணக்கூடாது, இந்த நேரம் சரியான நேரம் இல்லைன்றதுதான் அவருடைய ஸ்டாண்டா இருக்கு, விஜயனுடைய ஸ்டாண்டு. ஆனா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் என்ன பேச போறார் விஜய்? ஸோ அவர் வாயால் அதை பண்ணி பிஜேபியை வந்து கொஞ்சம் நஞ்சம் அவர் கிட்ட நெருங்கிறதுக்கு இருக்கிற சான்ஸையும் இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிறதான் திமுக வந்து முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் விஜய்க்கு அவங்க வச்சிருக்க ட்ராப் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் திரும்பவும் ஒரு சினிமால சொல்ற மாதிரி தான், அதாவது அவன் நம்ம கிட்ட சிக்கிட்டானே அப்படின்னு சொல்லுவான். டே முட்டாளு, அவன் நம்ம கிட்ட சிக்கலடா, நாம தான் அவன்கிட்ட சிக்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு பதிலுக்கு வந்து இந்த வில்லன் சொல்லுவான். அந்த மாதிரி விஜய் தரப்புல என்ன சொல்றாங்க, இதெல்லாம் யோசிக்காமலாம் இல்லை, உள்ள ரொம்ப தீவிரமா யோசனை நடந்துகிட்டு இருக்கு. இந்த மீட்டிங்க்கு புசி ஆனந்தையோ வேற ஒரு பிரதிநிதியோ நிர்மல் குமாரையோ தான் அனுப்புவாருன்னு நீங்க நினைப்பீங்க. லாஸ்ட் மினிட்ல எங்க தளபதியே அந்த மீட்டிங் வந்தாலும் வருவாரு அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. எதுக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அவங்க ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, கரூர் மீட்டிங். இந்த கரூர் மீட்டிங்ல கேட்ட இடத்த கொடுக்காம குறுகலான இடத்துல எங்களை மீட்டிங் நடத்த வச்சிங்க, ரைட்டா? அந்த இடத்துல வந்து கூட்ட நெரிசல்ல செத்தாங்களா எப்படி செத்தாங்கன்னு தெரியாத நிலைமையில சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு, ரைட்டா? ஆனா இந்த பழிய பூரா நீங்க யார் மேல போடுறீங்க? சொல்ல சொல்ல கேட்காம அந்த இடத்துல கூட்டத்தை வந்து எக்கச்சக்கமா சேர்த்து சொல்ல சொல்ல கேட்காம ஜனங்களை உசுப்பேத்தி விட்டு அங்க நெரிசலுக்கு காரணமாகி மரணத்துக்கு காரணமானது விஜய் தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? நாங்க என்ன சொல்றோம், போலீஸ் போதுமான பாதுகாப்பு கொடுக்கல, திட்டமிட்டு எங்களை அந்த இடத்துல நிறுத்திச்சுன்னு நாங்க சொல்றோம். அவர் வந்து தளபதிங்க, அவருக்கு இருக்கிற கவர்ச்சி வந்து மாசு பயங்கரமானது. அவர் எங்க கூப்பிட்டாலுமே இப்படி கூட்டம் வரதான் செய்யும். கூட்டம் வந்தா நாங்க என்ன பண்ண முடியும்? வர்ற கூட்டத்தை போலீஸ் தான் சமாளிச்சிருக்கணும்ன்றதான் அவங்களுடைய மெயின் ஸ்டாண்ட். இதுதான் சிபிஐலையும் சொல்ல போறாங்க. இப்படி எல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடுல போலீஸ் கோட்டை விட்டுது அப்படின்னு எல்லாம் சொல்ல போறாங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க விஜய் கட்சியில, பாருங்க இந்த Accord hotel நடக்கிற மீட்டிங்க்கு லாஸ்ட் மினிட்ல எங்க தளபதி வரேன்னு கூட சொல்லலாம், அவரே கிளம்பி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. Accord hotel மீட்டிங்க்கு எல்லா கட்சி தலைவர்களும் வரட்டும், எங்க தளபதியும் வரட்டும், வரும்போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. அப்போ ஒரு கூட்டம் சேரதான் போகுது. அது நாங்கள் கூப்பிட்டு வர போற கூட்டம் கிடையாது, தானா சேர்ற கூட்டம் தான். இந்த கூட்டத்தை போலீஸ் எப்படி சமாளிக்குதுன்னு பார்ப்போம். அந்த கூட்டத்துல யாருக்கு ஆதரவா கோஷங்கள் அதிகமா இருக்குன்னு பார்ப்போம். யாருக்கு வந்து அங்க ஸ்ட்ரென்த் மாஸ் காட்டுறாங்கன்றதை பார்த்துருவோம். ஸோ இந்த இடத்துல வந்து சமாளிக்கக்கூடிய திறமை போலீஸ்க்கு இருக்கா இல்லையாங்கிறது வந்து விஜய் வந்து ஒரு சவாலாவே வைக்க போறாரு அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க.
இது தவிர இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு வேளை அங்க வரும் பொழுது, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி விஜய்க்குமான ஒரு ஃபார்முலா வந்து கரெக்டாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டத்துல வந்து விஜய் கட்சியினுடைய கொடியை எல்லாம் ஆட்டும் போது பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா வந்து நேத்து நடந்த ஒரு நேத்தோ முந்தா நேத்தோ நடந்த ஒரு கூட்டத்துல கூட நிர்மல்குமார் என்ன சொல்றாரு, கூட்டணி பத்தி நாங்க எந்த விதமான பேச்சுவார்த்தையுமே நடத்தல, அதை பத்தி எதுவுமே இது வரலும் பேசலன்னு சொல்லியிருக்காரு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடத்திருக்கிற ஒரு பிரஸ் மீட்லயும் எடப்பாடி பழனிசாமி நாங்க பேசலன்னு சொல்றாரு. இதை வச்சு திமுக முகாம்ல என்ன சொல்றாங்கன்னா, பாத்தியா அவங்க கூட்டணி பத்தி எல்லாம் பேச்சுவார்த்தை இல்லை, எதுவுமே பேசல, அதனால எதுவுமே நடக்கலாங்க, அவங்க கூட்டணி இருக்காதுன்னு சொல்றாங்க. இந்த மீட்டிங்க்கு ஒரு வேளை இந்த Accord hotel மீட்டிங்க்கு எடப்பாடி பழனிசாமி அழைத்தால், அங்க விஜயே நேரடியாக ஒரு ஒரு வேளை வந்தால், அல்லது விஜய் கட்சியிலிருந்து அவங்க பிரதிநிதிகள் வந்தால், அதிமுகவுக்கும் தாவேகாவுக்குமான கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறதுல நல்லா தெரிஞ்சு போயிடும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி குரலை ஒலிக்க போகிறார்களா, கட்டி பிடிச்சி வாழ்த்து சொல்லிக்க போறாங்களா, கையை குலுக்கிக்க போறாங்களா, சிரிச்சுக்கிட்டே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன வேணா நடக்கலாம். அரசியல் கூட்டணி என்பதெல்லாமே இது திடீர் திடீர்னு நடக்கக்கூடியதான். நேற்று கூட தேவர் சிலைக்கு மாலை போடுறதுக்கு வரும்போது வைகோ திடீர்னு சீமானை கட்டி பிடிச்சிக்கிட்டு கொஞ்சிறாரு. அதனால கூட்டணி வருமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. பட் இணக்கமான ஒரு உறவு வரும். அந்த மாதிரி ஒருவேளை அதிமுகவும் விஜயும் கூடி குலாவி அந்த Accord hotel மீட்டிங்ல இருந்துட்டாங்க என்றால் இது என்ன ஆகும்னா, ஜெயலலிதா இருக்கும்போது விஜயகாந்தனுடைய கட்சியை வச்சுக்கிட்டு அதிமுக கூட்டணியை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய வெற்றியை வந்து நடத்தி காட்டினாங்க. அந்த மாதிரி விஜயகாந்தனுடைய இடத்துல விஜயகாந்த் கட்சியையும் சேர்த்து வைத்துக்கொண்டு விஜயையும் வைத்துக்கொண்டு பிஜேபியும் வைத்துக்கொண்டு அதிமுக தலைமையில போகும்போது அந்த வெற்றியை வந்து உறுதி செய்யன்ற எண்ணத்துல எடப்பாடி இருக்கிறதுனால இந்த நிமிஷம் வரலாம் ஒரு பேச்சுவார்த்தை தான் நடத்தலைன்னு சொல்லிட்டு இருக்காரே தவிர எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அவங்களோட கூட்டணி உறுதிப்படுறதுக்கு கூட Accord ஹோட்டலுடைய மீட்டிங் வந்து ஒரு அடித்தளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை விஜய் இந்த சிபிஐ விஷயம் உள்ளிட்ட இந்த காரணங்களுக்காக பிஜேபி பக்கம் சாய்ஞ்சு பிஜேபியோடவே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணார்னா, சிறுபான்மையினருக்கு எதிரானது தான் இந்த சார் அப்படிங்கிற மாதிரியான அந்த நேரட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நேரட்டிவ்ல விஜய்க்கான சிறுபான்மை ஓட்டே போயிடும், அதனால அவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம், அதுக்காக அவரை கூப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் திமுக இருக்குன்றாங்க. நான் கேள்விப்பட்ட வரையிலும் உள்ளார்ந்த சோர்ஸ்ல சொல்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ அதிகாரிகள் ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு ஏற்கனவே அமைக்கப்பட்டு விட்டது. இந்த குழு என்ன பண்ணா போகுது அப்படிங்கிறது கூட ஓரளவுக்கு விஜய் தரப்புக்கு முன்கூட்டியே லீக் அவுட் செய்யப்பட்டதுன்னு சொல்ல மாட்டேன், அவங்க மோப்பம் பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்துல வந்து ஒரு காட்சி வரும், நீங்க பாத்தீங்கன்னா வில்லன் வந்து கமல் கையில் இருக்க துப்பாக்கியை பிடுங்கி சுடுவாரு. சுட்ட உடனே துப்பாக்கி முன்னாடி சுடாம பின்னாடி சுடும். சுட்ட உடனே மார்ல குண்டு பாஞ்சு வில்லன் கீழே விழுந்துருவாரு. விழுந்த உடனே கமல் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, இது சர்க்கஸ் துப்பாக்கி, பின்னாடி சுடும் அப்படின்னு. ஆத்திரமாயிட்டு வில்லன் என்ன பண்ணுவாரு, துப்பாக்கி திருப்பி பிடிச்சி பின்பக்கமா கமல் நோக்கி வச்சுக்கிட்டு சுடுவாரு. சுட்ட உடனே துப்பாக்கி முன்பக்கம் வெடிச்சு ரெண்டாவது குண்டும் வில்லன் மேலேயே பாயும். அப்ப கமல் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, இது சர்க்கஸ் துப்பாக்கின்னு சொன்னேன்ல, முன்னாடியும் சுடும் அப்படின்னு. இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்தினுடைய துப்பாக்கி மாதிரி தான் சிபிஐ யூஸ் பண்றதா பிஜேபி இருக்கு. சார் அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து இந்த தேர்தலில் தங்களை தோற்கடிக்கிறதுக்கு பிஜேபி பண்ற ஒரு சதி வேலை அப்படின்னு திமுக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டு இருக்கு. உண்மையில வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா தேர்தல் வாக்காளர் பட்டியல ஃப்ராடு பண்ணிட முடியாது, வேற எங்க வேணாலும் பண்ணலாம், தமிழ்நாட்டுல பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க நான் முதல்வன், உங்கள் ஸ்டாலின் ஆரம்பிச்சு, மகளிர் உரிமை திட்டம் ஆரம்பிச்சு, எத்தனையோ அரசு திட்டங்களை கொண்டு வந்து எல்லாத்தையுமே வந்து முகாம் மாதிரி போட்டு அந்த இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட வாக்காளர்கள் எல்லாரையுமே வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஒரு மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அந்த வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்களோ மாட்டாங்களோ, ஒவ்வொரு பூத் வாரியா, ஒவ்வொரு தெரு வாரியா, ஒரு வீடு வாரியா எவ்வளோ ஓட்டு இருக்கு, யாரு என்ன, எது சரி எது தப்புங்கிற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இந்த எலெக்ஷன் கமிஷன் உள்ள வந்து இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புல ஏதாவது தப்பு பண்ணா ஜஸ்ட் அ செகண்ட் அதை ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி திமுக இருக்கு. இருந்தாலும் இப்படி அவங்க பண்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு நரேட்டிவ். நாளைய ஒரு தேர்தலில் வந்து பிரச்சனைகள் வந்தால் சொல்லிக்கிறது ஒரு காரணம் வேணுங்கிறதுக்காக தான் பண்றாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா மேற்கு வங்காளத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையை மம்தா பானர்ஜி பண்ணியிருக்காங்க. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாரையும் வேற டிஸ்ட்ரிக்ட் மாத்திருக்காங்க. அங்க டிஎம்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்னு அவங்கள. அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் கலெக்டர்ஸ் அவங்கள டெப்டி கலெக்டர்ஸ் எல்லாம் இடம் மாத்திருக்காங்க. பிடிஓ லெவலில் இருக்க அதிகாரிகள்லாம் இடம் மாத்திருக்காங்க. அது என்ன வந்து பிஜேபி சொல்றாங்கன்னா, எந்தெந்த மாவட்டங்கள் எல்லாம் மம்தா பானர்ஜி பங்களாதேஷி சட்டவிரோதமான குடியேற்றங்களை பண்ணியிருக்காங்களோ அந்த இடங்களெல்லாம் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன் போகும்போது இதை கண்டுபிடிச்சி அவங்க எல்லாரையுமே வந்து பீனலைஸ் பண்ணும், மம்தா பானர்ஜிக்கே பெரிய சிக்கல் வருங்கிறதுனால தான் தனக்கு சாதகமாக செயல்படக்கூடிய, தனக்கு அடிமை மாதிரி இருக்கக்கூடிய கலெக்டர்களை அந்த மாவட்டங்களுக்கு முன்கூட்டியே மாற்றி எலெக்ஷன் கமிஷன் வரும்போது அதுக்கு பக்காவாக கவசம் மாதிரி ரெடி பண்ணி கூட நிற்கணும், தப்புகள் வெளியில வந்துடாம பார்த்துக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி மாசா டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க மம்தா பானர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. தலைமை தேர்தல் கமிஷனர் ஞானேஷ்குமார் பிஜேபியின் அடிமையா அப்படிங்கிற கேள்வி வச்சுதான், இந்த நரேட்டிவ் வச்சுதான் இந்த எலெக்ஷனை அடுத்த கட்டமாக சந்திக்கணும், அடுத்த வருஷம் வரப்போற சட்டமன்ற தேர்தல்களை அப்படிங்கிற முடிவோட இவங்க இருக்காங்க. ஆனா ஞானேஷ்குமார் என்ன சொல்றாருன்னா, நான் ஆளுங்கட்சிக்கும் ஆள் இல்லை, எதிர்கட்சிக்கும் ஆள் இல்லை, இதுவரையிலும் பீகார்ல வந்து அத்தனை லட்சம் பேரை நீக்கிட்டு தான் நாங்கள் சொல்றோமே, நீக்கி முடிச்சு நாங்கள் இறுதிப்பட்டியல் வெளியிட்ட பிறகு நாங்கள் பண்ணது தப்பு தான் சொல்லி அப்ஜெக்ஷனோ இல்லை இவன் சொல்ற மாதிரி மர்மங்கள் இருந்தால் நாங்கள் நீக்கப்பட்ட அநியாயமா நீக்கிட்டீங்கன்னு வாக்காளர்கள் படையெடுத்து வர்றதோ எங்க நடந்துச்சு? எதுவுமே நடக்கலையே, அதெல்லாம் சரியா தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யானை நடக்கும்போது நாலு எறும்பு சாக தான் செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்காளர் பட்டியல சில விடுபடல்கள் இருக்கும், சில தவறுகள் இருக்கும், அது வந்தா உடனே சரி பண்ணிக்கிறதுக்கு நாங்களும் ரெடியா இருக்கோம், அதனால இதுல எந்த தப்புமே நடக்கல அப்படின்னு ஞானேஷ்குமார் சொல்றாரு. அமித்ஷா என்ன சொல்றாரு, இவங்க எல்லாருமே வந்து திருப்தியற்ற ஆன்மாக்களின் கூட்டம், இது எல்லாமே வந்து திரும்ப திரும்ப தப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறதா வேலை இவங்க எதிர்கட்சிக்கு, ஜெயிக்கிற வேலையை பார்க்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. ஆனால் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தேர்தல் களமும் அரசியல் களமும் பீகாரினுடைய அடுத்த வார தேர்தலுக்கான ரிசல்ட் வரும்போது மாறதான் போகுது. ஒருவேளை அந்த தேர்தலில் பிஜேபி ஜெயித்து விட்டால் எதிர்கட்சிகள் எல்லாமே மிக கடுமையாக தேர்தல் கமிஷனை குற்றஞ்சாட்டும். பிஜேபி தோற்றுவிட்டால் பிஜேபி அடுத்து தலையெடுக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு எதிர்கட்சிகள் வேற மாதிரியான ஒரு கூட்டணி பலத்தை திரட்டும். இதை பொறுத்து தான், பீகாரினுடைய தேர்தல் முடிவை பொறுத்து தான் விஜய் எடுக்கிற முடிவும் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால அதுக்கு முன்னாடி ரெண்டாம் தேதி Accord hotel நடக்க போற மீட்டிங்க்கு விஜய் வருவாரா? விஜயே வந்தானாக்கா அந்த இடத்துல என்ன கூட்டம் கூடும்? அங்க எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பாரா, இல்ல அதிமுக பிரதிநிதிகளை சந்திப்பாரா? சார் அப்படிங்கிற அந்த ஸ்கீமுக்கு ஆதரவாக சொல்லுவாரா, எதிர்ப்பா சொல்லுவாரா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமே விடை தெரிஞ்சிடும். ரெண்டாம் தேதி மாலை வரை காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.